கண்ணனி நடக்கையில கைகாட்டி அழைக்கிறாடி பின்னவர்களே குத்தி கிழிக்கிறியா உன் கத்தி விழி பார்வையில.
ஏய், யாரவே பாடுற வாயை பத்திக்கிட்டு சொந்தமா சுருக்கா காலில் இந்த கடிச்சு கட்ட பண்ணா சிவந்த சிவக்கட்ட பண்ணா அவன் இவனா ஆத்திரமா இல்லை எங்க மூணு பேர் வீட்டு.
ஏய், மூட்டைய பேத்துருவேன். கூப்பிடுற அவளை மாறாது.
ரெண்டனக்கட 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 ரெண்டண்ணா ரெண்டனக்கட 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 ரெண்டண்ணா அண்ணா அண்ணா அண்ணா. திண்டுக்கல்லி திண்டுக்கல்லி பெரிய பூட்டு எனக்கு உங்களை தான் திறந்து பார்க்க சாமி இருக்கு. சாமி கல்லு அது கல்லு போடுறபடி கல்லு மாற கவச்சு பாருங்க.
அடிமனத்தை பறி கொடுத்தண்டி தயவு உதவிக்குள்ளே மல்லிகை மேல் வச்சு அந்த முடிக்குள்ள மறந்தவனே.
ஆமாய் ஆபரஸ் நகர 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 நகரடா நாளைக்கு குளிக்க மணிக்கு வரணும் தங்க தேரடா. நகர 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 நகரடா நாளைக்கு குளிக்க மணிக்கு வரணும் தங்க தேரடா. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு பெரிய பூட்டு எனக்கு உங்களை தான் திறந்து பார்க்க நல்ல சாமி இருக்கு. பாரு சந்தன நாடு இங்க காயா வீரப்பனது இதுக்கு வாழ்க்கை எந்த பையன் பாக்குறான் போதும் எட்டதுக்குள்ள சிரிக்கிறான்.
அது சிரிக்காத பிள்ளைங்க ஒரு திருச்சி அந்த
வேட்டைக்கு அவனுக்கு போட்டி போட்டைக்கு அவன போட்டி சோத்தைக்கு தர போட்டி ஆசைக்கு அல போட்டி லோகத்துக்கு நிவாரணம் லோகத்துக்கு நிவாரணம் நகர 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 நகரடா நாளைக்கு குளிக்கு மினுக்கு வரோம் தேருடா. நகர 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 நகரடா நாளைக்கு குளிக்கு மினுக்கு வரோம் தங்க தேருடா. திண்டுக்கல்லே திண்டுக்கல்லே பெரிய பூட்டு எனக்கு உங்கிட்ட நான் திறந்து பார்க்க நல்ல சாமி இருக்கு.
அது நாடு விட்டு நாடு வந்த இருக்கி நெஞ்சுக்குள்ள இருக்கி பரங்கி மலை போல் இருக்க கருத்தி உன்னை போறங்கி தங்கிட்டாருப்பே.
ஆமராஜா கல்லாசம் பார்க்கலாம் நடந்து வரும் நீச்சகல்லாம் பட்டாகினா நெருப்பனெல்லாம் பட்டாகிட்டு எங்களுக்கு வரும் பட்டாந்தர கொட்டாக்குள்ள கூட்டணியும் பேச கட்டாயமா மூடு வரும் உட்கார்ந்து போக நகர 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 நகரடா நாளைக்கு குளிக்க மினுக்கு வரும் தங்க தேருடா. நகர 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 நகரடா நாளைக்கு குளிக்க.